ஐயா, ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டாலே நீ ரொம்ப பாவம் பண்ணியிருப்ப, அந்த பாவத்தோட வினைதான் இப்படி உனக்கு கஷ்டம் வருது அப்படின்றாங்க. சரி, அந்த பாவத்தை எப்படி தான் அழிக்கிறது, எப்படி புண்ணியத்தை சேர்த்துறது, அதுக்குண்டான ஷார்ட்கட் இருந்தா சொல்லுங்க.
ஷார்ட்கட் மெத்தட், நம்ம எல்லாருமே ஷார்ட்கட் மெத்தட் தான் தேடுறோம். எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது. இப்ப நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படுறோம் அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு காரணம் நாம முந்தைய காலங்களில் செய்த வினை. என்ன, அந்த பிரபஞ்ச இயக்கமே, பிரபஞ்ச இயக்கம் இயங்கிட்டு இருக்கிறது, இயங்கிட்டு இருக்குது. அதை படைச்ச இறைவன் அந்த பிரபஞ்சத்தை அப்படித்தான் படைச்சிருக்கார். ஒன்றை பிரபஞ்சத்துக்கு நீ என்ன கொடுக்குறியோ அது உன்னை வந்து சேரும். இந்த அமைப்பில் இறைவன் படைச்சிருக்கார். அப்போ பிரபஞ்சத்துக்கு நாம் என்ன கொடுக்கிறோம் அது நமக்கு வந்து சேருங்கிற சத்தியத்தின் அடிப்படையில் நமக்கு துன்பம் வருதுன்னா நாம பண்ண துன்பம், நாம யாருக்கோ கொடுத்த துன்பம் தான் நமக்கு வருது, நாம கொடுத்த துன்பம் தான் நமக்கு வருதுன்னு முதல்ல ஏற்றுக்கொள்ற தன்மை வேணும். இப்ப இந்த தன்மையிலையோடு இருந்துட்டு நாம இதுவரைக்கும் என்ன குற்றம் பண்ணியிருந்தாலும் எல்லா குற்றமும் நமக்கு வந்து சேரும். ஆக நான் சொல்லி இதுவரைக்கும் என்ன குற்றம் பிரபஞ்சத்தை நோக்கி என்ன குற்றம் பண்ணியிருந்தாலும் சரி, அத்தனை நான் இறைவன் கிட்ட ஒப்படைக்கிறேன், நான் என்னையவே ஒப்படைக்கிறேன், நான் பண்ண வினைகளையும் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். இந்த ஒப்படைத்தல் எதுக்கு? தப்பிக்கிறக்கல்ல. ஒப்படைச்சிட்டு இறைவன் நிச்சயமா எடுத்துக்குவார். நாம செய்த பாவத்தை, நமக்கு வர்ற துன்பத்தை எல்லாம் இறைவன் எடுத்துக்குவார். அதன் பிறகு எடுத்த பிறகு மீண்டும் அதே நிலையில நமக்கு நன்மைகள் வரும். அந்த நன்மைகளையும் இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா, அப்படியே ஒப்படைச்சிட்டோம்னா நமக்கு எந்த நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. நாம் சரணாகதி அடைஞ்சிக்கிற இறைவன் நமக்கு சாஸ்வதமா இருப்பான். இப்ப அதுதான் வெரி ஷார்ட்கட். டக்குன்னு ஒப்படைக்கிறது ஒண்ணுதான் உடனடியான ஷார்ட்கட்.